இந்த Kashmir சிறப்பு அந்தஸ்து நீக்கத்தை வந்து நீங்க எதிர்க்கிறீங்க சுருக்கமா. இதவே தான் பாகிஸ்தானும் எதிர்க்குது. பாகிஸ்தானோட கருத்தும் உங்க கருத்தும் ஒரே மாதிரியா இருக்கே.
அதான் இப்போ வந்து பல பேர் என்ன சொல்றாங்கன்னா, ஒரு Kashmir உக்கு ஏதாவது பேசினாலே, ஆதரவாக பேசினாலே இவங்க வந்து பாகிஸ்தான் ஆதரவு தீவிரவாதிகள் அப்படின்ட்டு பேச ஆரம்பிச்சிட்டாங்க. அது என்னன்னா, இந்த பிரச்சனையை முழுசா புரிந்து கொள்ளாதனுடைய வெளிப்பாடு, அறியாமை. ஆனால் பாகிஸ்தான் என்னன்னா, Kashmir ஐ தன்னோடு இணைத்து கொள்ள வேண்டும் என்பதுதான் பாகிஸ்தானுடைய நோக்கம். அந்த நோக்கத்தை எதிர்த்து Kashmir இலேயே பலரும் களமாடிட்டு இருக்காங்க. Kashmir ல வந்து யாரும் பாகிஸ்தானோட இணையணும்னு போராடுறது இல்லை. ஒரு சின்ன குழு இருக்கலாம், ஆனால் அவங்களுக்கு பெரிய அளவில் ஆதரவு கிடையாது. யார் கூட மக்கள் இருக்கிறாங்கன்னா, ஜம்மு Kashmir விடுதலை முன்னணி என்ற அமைப்போடு தான் மக்கள் இருக்கிறாங்க, பெரிய அளவில் போராடிட்டு இருக்காங்க. அந்த ஜம்மு Kashmir விடுதலை முன்னணி இந்தியாவோடும் சேரக்கூடாது, பாகிஸ்தானோடும் சேரக்கூடாது. நாம வந்து எப்போ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழுக்கு முன்னால நாம எப்படி தனித்து இருந்து தனி நாடாக வாழ்ந்தோமோ அது போலயே நம்ம வாழ்வோம் அப்படின்றத அவங்களுடைய அந்த முழக்கமா இருக்கு. அவங்களுடைய தொலைநோக்கு திட்டத்திலேயே அதான் சொல்றாங்க. அவங்க தனி நாடாக இருக்கத்தான் விரும்புறாங்க அந்த காஷ்மீரி மக்கள். ஆனால் இவங்க என்னன்னா எல்லாத்தையும் பாகிஸ்தானுடைய கனெக்ட் பண்றாங்க. இப்ப என்னன்னா, இந்த ரெண்டு பக்கத்துல இந்தியாவும் சரி பாகிஸ்தானும் சரி இது போல கனெக்ட் பண்ணுவதை தான் விரும்புறாங்க. இப்ப வந்து பாகிஸ்தான் ஆதரவு பெற்ற தீவிரவாதிகள்னு கொஞ்சம் பேர் இருக்கிறாங்க. அவங்களுக்கு யார் உதவி செய்யறாங்கன்னா ஐஎஸ்ஐ உதவி செய்யுது. அவர்கள் என்ன பண்றாங்கன்னா, இப்போ இந்தியாவுடைய ஆக்கிரமிப்புல இருக்கக்கூடிய அந்த Kashmir பகுதிகளில் குண்டுவெடிப்புகள் நடத்துறது, இந்தியாவுடைய பிற மாநிலங்கள்ல குண்டுவெடிப்பு நடத்துறது, அதுதான் பாகிஸ்தான் ஆதரவு பெற்ற தீவிரவாதிகளுடைய வேலை. அதுபோல இந்தியாவுடைய அந்த ரா ஆதரவு பெற்ற தீவிரவாதிகள் கொஞ்சம் பேர் இருக்கிறாங்க. அவங்க என்னுடைய வேலை என்னன்னா, ஆசாத் Kashmir உக்குள்ள குண்டுவெடிப்பு நடத்துறது, லாகூர்ல குண்டுவெடிப்பு நடத்துறது. இப்ப ரெண்டு பேருமே என்ன பண்ணிட்டு இருக்காங்கன்னா, Kashmir ஐ வைத்து ரெண்டு பக்கமும் ரத்த களரிகளை உருவாக்கிட்டு இருக்கிறாங்க. ரெண்டு பக்கத்துலயும் ஆயுத போராளிகள் இருக்காங்க. அதுபோல Kashmir விடுதலை வேண்டும்னு கேட்கிற இதுலயும் சில இளைஞர்கள் தீவிரவாத அமைப்புகளாக சீரழிந்து போய் குண்டுவெடிப்பு நடத்திட்டு இருக்காங்க. அப்ப என்னன்னா, இந்த பிரச்சனைக்கு அடிப்படை காரணம் என்னன்னா அந்த மக்களுடைய விடுதலை. அந்த மக்களுடைய விடுதலை குறித்துனா யாருமே வந்து இந்த தீவிரவாத செயல்களில் ஈடுபட போறது இல்லை. அடிப்படையில இந்த தீவிரவாத செயல்களை நம்ம நிறுத்தணும்னு விரும்பினா முதல்ல அந்த பகுதியில ஒரு கருத்து வாக்கெடுப்பு நடத்தணும். நீங்க யாரோட இதாக இருக்க விரும்புறீங்க அப்படின்னு சொல்லிட்டு ஐநா மேற்பார்வையில் நடத்தணும். இந்தியாவுடைய மேற்பார்வையில் நடத்த முடியாது. ஏன்னா இந்தியா வந்து பல மோசடிகள் இப்போ வந்து இந்தியா தேர்தல் நடத்துது. அங்க பகுதியில மொத்தம் ஒரு பதினெட்டு லட்சம் வாக்காளர்கள் இருக்காங்கன்னா, ஒவ்வொரு தேர்தல்கள்லயும் அங்க வாக்களிக்கிற மக்கள் எவ்வளவு பேருனா அஞ்சு லட்சம் பேர், ஆறு லட்சம் பேர். இதோ இப்போ ரெண்டாயிரத்தி பத்தொன்பது மக்களவை தேர்தல் பதினேழு லட்சம் பேர் ஓட்டர்ஸ், வாக்களித்தவங்க பார்த்தோம்னா அஞ்சரை லட்சம் பேர். இவங்க அந்த அஞ்சரை லட்சம் பேர் வச்சுட்டு இதுதான் Kashmir இனுடைய முடிவுன்றாங்க. இதுதான் இந்தியாவுடைய தேர்தல் நடத்தக்கூடிய லட்சணம். ஏன்னா பெரிய அளவுல மக்கள் இந்தியாவினுடைய தேர்தலை ஏற்றுக்கொள்வதில்லை. அதுபோல ஆசாத் Kashmir, சீனாவுடைய ஆக்கிரமிப்புல இருக்கிற அக்சாய் அக்சாய் Kashmir, இப்படி பல பகுதிகள் இருக்கு. இந்த பகுதிகளை ஒன்றாக இணைத்து ஐநாவுடைய மேற்பார்வையில ஒரு கருத்து வாக்கெடுப்பு நடத்தணும். அந்த கருத்து வாக்கெடுப்புல காஷ்மீரி மக்கள் என்ன வாக்களிக்கிறாங்களோ, இந்தியாவோட இணையணும்னு விருப்பப்பட்டாலும் சரி, பாகிஸ்தானோட இணையணும்னு விருப்பப்பட்டாலும் சரி, அல்லது தனி நாடாக இருக்கணும் அப்படின்னு விரும்பினாலும் சரி, அவருடைய விருப்பம் எதுவோ அதை அறிந்து செயல்படணுன்றதான் எங்களுடைய கருத்து. இதுல எந்த ஒரு பாகிஸ்தான் ஆதரவு கருத்தும் கிடையாது. ஆனா இவங்க என்னன்னா, காஷ்மீரி மக்களுடைய அந்த கருத்துக்கு, ஜனநாயக கருத்துக்கு நீங்க ஒரு மதிப்பு கொடுங்கன்னு சொன்னாலே அவர்களுக்கு பாகிஸ்தான் உதவி செய்யுது அப்படின்ற அளவுக்கு தான் கொண்டு போறாங்க. ஏன்னா எந்த பிரச்சனையும் இவர்கள் தீர்க்க முடிய தீர்க்க விரும்புவதே கிடையாது. இப்போ வந்து ஒரு பிரச்சனையை பேசணும்னா அதை சொல்லக்கூடியவர்களுடைய பூர்வீகத்தை கண்டறிவது தான் பிஜேபியினுடைய வேலையா இருக்கு. எச் ராஜாலாவது நம்ம பார்க்கலாம், இந்த பிரச்சனையை அவர் சொல்றாரு அப்படின்னா போட்ட ஜோசப் விஜய்னு ஒரு பூர்வீகம் கண்டுபிடிக்கிறார். அதுதான் இவங்களுடைய வேலையா இருக்குதே தவிர என்ன பிரச்சனை பேசணும், எதற்காக பேசுறோம், அந்த பிரச்சனையுடைய தீவிரத்தன்மை என்ன, உண்மைத்தன்மை என்ன, அதை எப்படி தீர்ப்பது, அதை பத்தியே ஒரு அறிவுபூர்வமான முடிவுக்கே அவங்க போறது கிடையாது. பேசுறவர்களுடைய குறைகளை கண்டுபிடிப்பது தான் இவங்களுடைய வேலையா இருக்கு. அதனாலதான் அவன் என்ன சொல்றோம், ஒரு கருத்து வாக்கெடுப்பு நடத்தணும் Kashmir ல, அந்த மக்களிடையே நடத்தணும். அப்படி நடத்தி அங்க என்னன்னு கேட்கணும், அந்த கருத்துக்கேற்ப செயல்படணும் என்பதுதான் நம்முடைய கோரிக்கை.